ஓம் சாய்ராம். அன்பு மகளே, எப்பொழுதும் நான் உனக்கு சில அறிவுரைகளை கூறி வருகிறேன். ஆனால் நீயோ அந்த அறிவுரைகளை ஏற்க மறுக்கிறாய். இந்த பெரிய மரத்தை பார். இந்த மரத்திலிருந்து ஆயிரம் தீக்குச்சிகள் தயாரிக்க முடியும். இந்த மரத்தால் ஆயிரக்கணக்கான தீக்குச்சிகளை உருவாக்க முடியும் என்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். ஆனால் அது உருவாக்கிய ஒரு தீக்குச்சியால் ஆயிரம் மரங்களை எரித்துவிட முடியும். அது உனக்கு தெரியுமா? இதை உனக்கு நான் சொல்ல வேண்டிய காரணம் என்ன தெரியுமா? நீ ஆயிரம் நல்ல சிந்தனைகள் உன் மனதில் வைத்திருந்தாலும் ஒரே ஒரு எதிர்மறையான சிந்தனைகளை உன் மனதில் நிலைநிறுத்தி கொண்டால் அந்த எதிர்மறையான சிந்தனை உன்னுடைய ஆயிரம் நற்சிந்தனைகளை அழித்துவிடும். எனவேதான் நான் உனக்கு பலமுறை சொல்கிறேன், நான் உன்னோடு இருக்கும்போது இந்த எதிர்மறையான எண்ணங்களை உன் மனதில் ஏன் வைத்துக் கொள்கிறாய்? நான் உன்னோடு இருக்கிறேன், உன் கூடவே பயணம் செய்கிறேன். அனைத்தும் உணர்ந்தவள் நீ. பிறகு எதற்கு இந்த பயம்? இந்த பயம்தான் உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறதுக்கு. எதற்கும் பயப்பட வேண்டாம். சாயப்பா நான் உன்னோடு பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு மணித்துளியும் உன்னோடு பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி என்னிடம் இருக்கிறது. இதை நீ பலமுறை உணர்ந்தும் இருக்கிறாய். பல ஆபத்துகளிலிருந்து உன்னை நான் காப்பாற்றியும் இருக்கிறேன். இப்பொழுது நடக்கும் இந்த பிரச்சனை உன்னுடைய கர்ம வினையால் இதனுடைய வீரியத்தை குறைத்து சிறிதளவுதான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அதற்கே நீ இப்பொழுது துவண்டு போய் தேவையில்லாத கற்பனையில் நீயோ ஏதேதோ நினைத்து கொண்டு பயந்து கொண்டிருக்கிறாய். பயத்தை தூர தூக்கி போடு. நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த கர்ம வினையும் இப்போது முடியப் போகிறது. எனவே நீ வாழ்க்கையில் சந்தோஷமான அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். எனக்கு தேவையான அனைத்து பூஜைகளும் செய்து கொண்டிரு. என் பாதத்தை இருக்க பிடித்துக்கொள். உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன். சாயப்பா ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டேன். என்னுடைய வாக்கு சத்திய வாக்கு என்பதை கூடிய விரைவில் நீ உணர்வாய். அதற்கான நேரம் வந்துவிட்டது மகளே. நான் உன்னோடு உன் கைகளை பிடித்து கொண்டு உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து அழைத்துச் செல்வேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், அல்லா மாலிக்.